நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது KARAI NEWS 24 channel. Sivaganga மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் சார்பில் 13ஆம் நாளான இன்றைய தினம் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan அவர்களின் அறிவுரையின்படி முன்னாள் அமைச்சர் தென்னவன் அவர்கள் தலைமையில் காரைக்குடி நகர்மன்ற தலைவர் சி. முத்துத்துரை, காரைக்குடி நகர திமுக செயலாளர் நகர்மன்ற துணைத் தலைவர் குணசேகரன் ஆகியோர் முன்னிலையில் நகர்மன்ற உறுப்பினர் தனம் சிங்கமுத்து அவர்கள் நீர்மோர், சர்பத், திராட்சை பழங்களை இன்றைய தினம் வழங்கினார். உடன் நகர அவைத்தலைவர் சன் சுப்பையா, RKP Muneeswaran, மாவட்ட பிரதிநிதி அன்பு சேவியர், நகர துணைச் செயலாளர் லட்சுமி ராஜகணேஷ், ராம அன்பழகன், நகர்மன்ற உறுப்பினர்கள் கார்த்திகேயன், துரை நாகராஜன், தெய்வானை, இரமாறன், கலா, காசிநாதன், சிவாஜி, நாச்சம்மை ஹரிதாஸ், மலர்விழி, பழனியப்பன், திவ்யா, சக்தி, லில்லித்தரசு, அருள்ராஜ், பூமிநாதன், அமுதா, மஞ்சுளா, ரத்தினம், செயல்வீர ஜெயராமன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணைத் தலைவர் காரை சுரேசு ஏற்பாடு செய்திருந்தார்.
தமிழ்நாடு முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் தளபதி ஸ்டாலின் ஆணைக்கிடங்க சிவகங்கை மாவட்ட கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் பெரியகருப்பன் வழிகாட்டுதல் படி முன்னாள் அமைச்சர் இலக்கிய தென்றல் அண்ணன் தென்னவனன் தலைமையிலும், மாநகராட்சி மேயர் அண்ணன் முத்துத்துரை அவர்கள் முன்னிலையிலும், துணை மேயர் நகர செயலாளர் குணசேகரன் அண்ணன் முன்னிலையிலும் மற்றும் கழக நிர்வாகிகள் கவுன்சிலர்ஸ் முன்னிலையிலும் நம் 36வது பொதுமக்கள் சார்பாகவும் நீர்மோர் பந்தல், பழங்கள், சர்பத்துகள் வழங்கப்பட்டது. மிக்க நன்றி.
KARAI NEWS 24 சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.